வணக்கம். நீங்க உங்க வாழ்க்கை முழுசும் உழைக்கிறீங்க. மாசா மாசம் உங்க சம்பளத்துல இருந்து ஒரு தொகையை பென்ஷன் ஃபண்டுக்கு கட்டுறீங்க. எதுக்கு? வயசான காலத்துல ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை வாழலான்னு ஒரு நம்பிக்கையில. ஆனா அந்த நம்பிக்கை சட்டங்கள், கோர்ட் கேஸ், அரசாங்கத்தோட பிடிவாதம்னு ஒரு பெரிய சிக்கலான வலைக்குள்ள மாட்டிட்டா என்ன பண்றது? இன்னைக்கு நம்ம ரொம்ப ஆழமா பார்க்க போறது E P S ninety five ஓய்வூதியதாரர்களோட போராட்டத்தை பத்தி தான். இத பத்தி அலச நம்ம கிட்ட ஓய்வூதிய சங்கத்தோட கடிதங்கள், E P F O அதாவது அரசாங்கத்தோட வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அனுப்பின நோட்டீஸ்கள், அப்புறம் போராட்டத்துக்கு அழைக்கிற துண்டறிக்கைகள்னு ஒரு பெரிய தொகுப்பே இருக்கு.
ஆமா, இது வெறும் காகிதங்கள் இல்ல. லட்சக்கணக்கான மக்களோட வாழ்க்கை, அவங்களோட எதிர்பார்ப்பு, அவங்களோட கோபம் எல்லாமே இதுல இருக்கு.
கரெக்ட்.
இன்னைக்கு நம்மளோட நோக்கம் என்னன்னா, இந்த ஓய்வூதியதாரர்கள் எதுக்காக போராடுறாங்க, அரசாங்கம் என்ன சொல்லுது, இதுக்கு நடுவுல நம்ம கவனிக்க தவற விஷயங்கள் என்னென்னு ஒண்ணும்னா பிரிச்சு பாக்குறது தான்.
வாங்க இந்த சிக்கலான விஷயத்துக்குள்ள போகலாம். சரி, முதல்ல ரொம்ப அடிப்படையான விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த E P S ninety five அதாவது ஊழியர் ஓய்வூதிய திட்டம்னா என்ன?
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ஆரம்பிக்கப்பட்ட ஒரு திட்டம். இதுல நம்ம முக்கியமா புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஓய்வூதியத்திற்குரிய சம்பள உச்சவரம்புன்னு ஒண்ணு இருக்கு.
உச்சவரம்பா அப்படின்னா?
அதாவது உங்க சம்பளம் எவ்வளவு அதிகமா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேல பென்ஷன் கணக்குல எடுத்துக்க மாட்டாங்க. சிம்பிளா சொன்னா இதுதான்.
ஓ, ஓகே ஓகே.
ஆரம்பத்துல இது மாசம் வெறும் ஐயாயிரம் ரூபாயா இருந்துச்சு.
ஐயாயிரமா?
ஆமா, அப்புறம் அது ஆறாயிரத்தி ஐநூறு ஆகி ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்போ வரைக்கும் பதினஞ்சாயிரம் ரூபாயா இருக்கு.
அப்போ ஒருத்தரோட சம்பளம் ஒரு லட்சம் ரூபாயா இருந்தாலும் அவரோட பென்ஷன் கணக்குக்கு வெறும் பதினஞ்சாயிரம் தான் அடிப்படையா இருக்கும், அப்படிதானே?
கரெக்டா சொன்னீங்க. இந்த உச்சவரம்பு தான் பல வருஷமா பிரச்சனையோட மையமா இருந்துச்சு.
ம்.
ஆனா இதுல ஒரு பெரிய திருப்பு முனை வந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்தது.
ஓ, அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு.
ஆமா, உச்ச நீதிமன்றம் ஒரு முக்கியமான தீர்ப்பு கொடுத்தாங்க. அது என்ன சொல்லுச்சுன்னா, சில ஊழியர்கள் இந்த உச்சவரம்பை மீறி அவங்களோட முழு சம்பளத்துக்கும் பங்களிப்பு செஞ்சிருந்தா அவங்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்கும் போதும் அந்த முழு சம்பளத்தை வச்சுதான் கணக்கிடணும்னு சொன்னாங்க.
ம்.
இதுதான் உயர் ஓய்வூதியம்னு சொல்றது.
ஓகே, இதுதான் அந்த முழு போராட்டத்துக்கும் ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்த விஷயம்.
நிச்சயமா பல வருஷமா போராடினவங்களுக்கு இது ஒரு பெரிய வெற்றி.
இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா இதனால உண்மையிலேயே யாருக்காவது பயன் கிடைச்சிருக்கா? நம்ம கிட்ட இருக்கிற அந்த போபால் கூட்டத்தோட ரிப்போர்ட்ல சில நம்பர்ஸ் இருக்கு. அது என்ன சொல்லுது?
அதுல ஒரு நல்ல விஷயமும் இருக்கு, ஒரு அதிர்ச்சியான விஷயமும் இருக்கு.
சொல்லுங்க.
நல்ல விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஐந்தரை லட்சம் ஓய்வூதியதாரர்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் அதிக ஓய்வூதியம் கிடைச்சிருக்கு.
நாற்பத்தி ஆறாயிரமா? இது சாதாரண வித்தியாசம் இல்ல, மிகப்பெரியது.
ஆமா, ஆனா அதே ரிப்போர்ட்ல இன்னொரு அதிர்ச்சியான தகவல் என்னன்னா, மொத்தம் பதினாறு புள்ளி இருபது லட்சம் பேர் இந்த உயர் ஓய்வூதியத்துக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க.
ஓகே.
ஆனா அதுல சுமார் பதினோரு லட்சம் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கு.
என்னது, பதினோரு லட்சமா? யோசிச்சு பாருங்க, விண்ணப்பிச்ச மூணுல ரெண்டு பேரோட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கு.
ஆமா, இதுதான் அந்த போராட்டத்தோட கடுமையை காட்டுது.
அப்போ உச்ச நீதிமன்றம் ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்திருக்கு. ஆனா அதே சமயம் இத்தனை லட்சம் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கு. தீர்ப்புக்கும் நடைமுறைக்கும் மத்திய பெரிய இடைவெளி இருக்கு.
ஆமா, அந்த இடைவெளிக்கு காரணம் அதிகாரத்துவ சிக்கல்கள் தான்.
இந்த கோரிக்கை கடிதம் விஷயத்துக்குள்ள போனாதான் இது புரியும்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். இந்த இடத்துல தான் இபிஎஃப்ஓவோட செயல்பாடு ஒரு பெரிய கேள்விக்குறியாகுது. உயர் ஓய்வூதியத்துக்கு விண்ணப்பிச்சவங்களுக்கு இபிஎஃப்ஓ ஒரு கடிதம் அனுப்புது. அதுக்கு பேரு தற்காலிக கோரிக்கை கடிதம்.
தற்காலிகமா?
ஆமா, அதுல நீங்க உயர் ஓய்வூதியம் வாங்கணும்னா இன்னும் எவ்வளவு பணம் கட்டணும்னு சொல்லியிருப்பாங்க.
யோசிச்சு பாருங்க, நீங்க முப்பது வருஷம் வேலை செஞ்சு ஓய்வு பெற்ற ஒருத்தர், மாசம் மாசம் வர பென்ஷனை நம்பி இருக்கீங்க. திடீர்னு ஒரு நாள் இபிஎஃப்ஓல இருந்து ஒரு லெட்டர் வருது.
ம்
குர்காவ்ல இருக்கிற ஒரு வங்கி ஊழியருக்கு வந்த கடிதத்தை நான் பார்த்தேன். அதுல சுக்லீர் சிங், நரேஷ் சந்த் ஜெயின்னு சில பேர்கள் இருக்கு. அவங்க ஒவ்வொருத்தரும் இன்னும் பல லட்சம் ரூபாய் கட்டணும்னு சொல்லியிருக்காங்க.
அதுவும் ஒரு காலக்கெடுவோட.
ஆமா, அதுவும் மூணு மாசத்துக்குள்ள கட்டலைன்னா உங்களுக்கு அதிக பென்ஷன் வாங்குறதுல ஆர்வம் இல்லைன்னு நாங்களே முடிவு பண்ணிடுவோம்னு அதுல இருக்கு.
இது ஒரு விதமான மிரட்டல் மாதிரி இருக்கு.
அது மட்டும் இல்ல, அதே லெட்டர்ல நீங்க பணம் கட்டினாலும் பென்ஷன் கிடைக்குமாங்கிறது மத்த கோர்ட்டு தீர்ப்பை பொறுத்ததுன்னு ஒரு சின்ன வரியில போட்டிருந்தா உங்க மனநிலை எப்படி இருக்கும்?
இதுதான் அவங்களோட மிகப்பெரிய கவலை. இது ஒரு சூதாட்டம் மாதிரி.
கரெக்ட்.
அதாவது நீங்க உங்க சேமிப்பை எல்லாம் எடுத்து லட்சக்கணக்கில் பணத்தை கட்டிடுறீங்க, ஆனா அந்த பணம் உங்களுக்கு பலன் கொடுக்குமான்னு எந்த உறுதியுமே இல்லை. அதனாலதான் இதுக்கு தற்காலிக கடிதம்னு பேர் வச்சிருக்காங்க.
இது மக்களோட இயலாமைய வச்சு விளையாடுற மாதிரி இருக்கு.
நிச்சயமா ஓய்வூதிய சங்கமும் இதையே தான் சொல்றாங்க.
பிப்ரவரி மூணாம் தேதி டெல்லியில ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அதுல பணம் கட்ட தவறியவங்களுக்கு காலக்கெடுவை நீட்டிக்கணும்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அதிகாரிகள் என்ன பதில் சொல்லியிருக்காங்க தெரியுமா?
என்ன சொன்னாங்க?
காலக்கெடுனா காலக்கெடு தான், அதை நீட்டிக்க முடியாது, இவ்வளவுதான் பதில். இது எவ்வளவு கடுமையான ஒரு நிலைப்பாடு.
இந்த பதில் வந்து வெறும் பிடிவாதம் மட்டும் இல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய நிதி பிரச்சனை இருக்கலாம்னு நான் சந்தேகப்படுறேன்.
நீங்க சொல்றது ஒரு முக்கியமான கோணம். அதாவது லட்சக்கணக்கான பேருக்கு திடீர்னு அதிக ஓய்வூதியம் கொடுத்தா அந்த நிதி அமைப்பு தாக்கு பிடிக்குமாங்கிற கேள்வி அரசாங்கத்துக்கு இருக்கு, அப்படிதானே?
ஆமா, இப்போதைக்கு இருக்கிற நிதியை வச்சு எப்படி சமாளிக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல. அதனால முடிஞ்ச வரைக்கும் சட்டத்திட்டங்களை கடுமையாக்கி வடிகட்டி குறைவான பேருக்கு மட்டும் கொடுத்தா போதும்னு நினைக்கிறாங்களோன்னு தோணுது.
அப்போ இது வெறும் நிர்வாக பிரச்சனை இல்ல, இது ஒரு நிதி பாதுகாப்பு உத்தி மாதிரி தெரியுது.
இருக்கலாம். ஆனா இந்த நிதி பற்றாக்குறைக்கு காரணம் யாரு? பல வருஷமா சரியா திட்டமிடாததும் முறையா முதலீடு செய்யாததும் தானே.
அதுக்கு இப்போ பல வருஷமா பங்களிச்ச ஊழியர்கள் எப்படி பொறுப்பாக முடியும்?
இது நியாயமான கேள்வி. அவங்க தரப்பு நியாயத்தை வெளிப்படையா பேசலாம். அதை விட்டுட்டு இப்படி விதிகளை காட்டி மக்களை அலைக்கழிக்கிறது தான் பிரச்சனையே.
ஆமா.
சரி, இந்த அலைக்கழிப்புக்கு ஓய்வூதியதாரர்களோட எதிர்வினை எப்படி இருக்கு? அகில இந்திய EPS ninety five ஓய்வூதியதாரர் சங்கங்களின் ஐக்கிய நடவடிக்கை குழு தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துட்டு போறாங்கன்னு சொன்னீங்க. அவங்க கோரிக்கை என்ன? வெறும் பணம் மட்டும்தானா?
பணம் ஒரு முக்கிய பகுதி. ஆனா அது மட்டும் இல்ல. அவங்க கேக்குறது மாசம் ஒன்பதாயிரம் ரூபாய் குறைந்தபட்ச ஓய்வூதியம்.
ஒன்பதாயிரம் ரூபாயா? இப்போ எவ்வளவு கிடைக்குது?
பலருக்கு ஆயிரத்துல இருந்து மூவாயிரம் ரூபாய்க்குள்ளதான் கிடைக்குது.
என்னது, இந்த விலைவாசியில இதை வச்சு ஒரு குடும்பம் எப்படி வாழ முடியும்? அதனாலதான் இந்த ஒன்பதாயிரம் ரூபாய் கோரிக்கை இவ்வளவு வலுவா இருக்கு.
ஆமா, அதோட ஓய்வூதியதாரருக்கும் அவங்க துணைவருக்கும் இலவச மருத்துவ வசதியும் கேக்குறாங்க.
இது ரொம்ப நியாயமான கோரிக்கையா தெரியுது. வேற என்ன கேக்குறாங்க?
இன்னும் ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கு. ஒன்னு, ஒவ்வொருத்தரோட பென்ஷனையும் எப்படி கணக்கு போட்டீங்கன்னு ஒரு கணக்கீட்டு தாள், அதாவது கால்குலேஷன் ஷீட் கொடுக்கணும்னு கேக்குறாங்க.
அது குடுக்கறது தானே நியாயம்.
ஆனா நம்ம கிட்ட இருக்கிற பாம்பாய் கூட்டத்தோட கடிதத்துல இபிஎஃப்ஓ இதை யாருக்குமே கொடுக்கறது இல்லைன்னு தெளிவா சொல்லியிருக்காங்க.
அப்போ வெளிப்படைத்தன்மையே இல்ல.
சுத்தமா இல்ல. ரெண்டாவது, இவ்ளோ தாமதமா கொடுக்கிற நிலுவை தொகைக்கு வட்டியும் சேர்த்து கொடுக்கணுங்கிறது அவங்களோட கோரிக்கை.
ஆக அவங்க கேக்குறத வெறும் பணத்தை மட்டும் இல்ல, வெளிப்படைத்தன்மையும் தாமதத்துக்கான நீதியையும் தான் கேக்குறாங்க.
நிச்சயமா. இதை இன்னும் பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா இது பணம், வெளிப்படைத்தன்மை எல்லாத்தையும் தாண்டி மரியாதை மற்றும் நியாயத்தை பற்றியது.
மரியாதை.
ஆமா, நான் பார்த்த ஒரு மராத்தி துண்டு அறிக்கையில இந்திய அரசாங்கம் ஓய்வூதியதாரர்களை அவமதிக்கிறதுன்னு நேரடியாவே எழுதியிருக்காங்க. இது அவங்களோட ஆழமான வேதனையையும் கோவத்தையும் காட்டுது.
குடிமகனுக்கும் இடையிலான உறவுல இந்த மரியாதை எப்படி குறையுது?
நல்ல கேள்வி. இங்க பிரச்சனை விதிகள்ல மட்டும் இல்ல, அதை செயல்படுத்துற விதத்தில் இருக்கு. ஓய்வூதியதாரர்கள் வெறும் பயனாளிகள் இல்ல, இந்த திட்டத்தோட பங்குதாரர்கள். அவங்க பணத்தை போட்டிருக்காங்க. ஆனா அமைப்பு அவங்கள ஒரு சுமையா பாக்குது, ஒரு அந்நியத்தன்மையோட நடத்துது.
ஹம்.
டெல்லியில நடந்த சந்திப்பே இதுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
ஆமா, அந்த பிப்ரவரி மூணாம் தேதி நடந்த சந்திப்புல என்னதான் ஆச்சு? எந்த உறுதியான முடிவும் வரலையா?
ஒரு முடிவும் வரல. குறைந்தபட்ச ஓய்வூதியம் பத்தி கேட்டா நிதி அமைச்சகத்தின் பரிசீலனையில உள்ளதுன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் பதில்.
பல வருஷமா இதே பதில் தானே சொல்றாங்க.
அதேதான். காலக்கெடு நீட்டிப்பு பத்தி கேட்டா பரிசீலனையில் இல்லைன்னு கராரா சொல்லிட்டாங்க. சரி, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ஓய்வு பெற்றவங்களோட நிலைமை என்னன்னு கேட்டா உச்ச நீதிமன்றத்துல எங்க சட்ட போராட்டத்தை தொடருவோம்னு சொல்றாங்க.
அதாவது எதுக்குமே நேரடியான உருப்படியான பதில் இல்ல. இது ஒரு முழுமையான முட்டுக்கட்டை.
ஆமா.
இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு தேதி ஏன் இவ்வளவு முக்கியம்? அதுக்கு முன்னாடி பின்னாடின்னு ஏன் ஒரு பிரிவு இருக்கு?
ரெண்டாயிரத்தி பதினாலுல அரசாங்கம் இந்த ஓய்வூதிய திட்டத்துல ஒரு திருத்தம் கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஓய்வு பெற்றவங்களுக்கு ஒரு விதி, அதுக்கப்புறம் ஓய்வு பெற்றவங்களுக்கு வேற விதி. இதுதான் சட்ட போராட்டத்தோட முக்கியமான புள்ளி.
ஓகே.
ஓய்வு பெற்றது எப்பவா இருந்தாலும் பங்களிப்பு செஞ்ச எல்லாருக்கும் ஒரே மாதிரி நியாயம் கிடைக்கணுங்கிறது தான் ஓய்வூதியதாரர்களோட வாதம். ஆனா அரசாங்கம் அதை ஏத்துக்க மறுக்குது.
அப்போ இந்த முட்டுக்கட்டையை உடைக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ண போறாங்க? போராட்டத்தை கைவிட்டுடுவாங்களா?
வாய்ப்பே இல்ல. இந்த வகையான அதிகாரத்துவ பதில்கள் அவங்களோட நம்பிக்கையை சிதைச்சு அவங்கள திருப்போராட்டங்களுக்கு தள்ளுது.
அப்போ போராட்டம் தீவிரமாக்குது.
ஆமா ஆமா போங்க அடுத்த தக்கத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. நான் பார்த்த ஒரு மராத்தி துண்டறிக்கையில பிப்ரவரி எட்டு, ஒன்பது, பத்து தேதிகள்ல மாவட்டம் தோறும் கலெக்டர் ஆபீஸ் முன்னாடியும் தாலுகா ஆபீஸ் முன்னாடியும் பெரிய போராட்டத்துக்கு ஏற்பாடு பண்றதா சொல்லியிருக்காங்க.
அப்போ இது வெறும் டெல்லியில நடக்கிற போராட்டம் இல்ல, நாடு தழுவிய போராட்டமா மாறிட்டு இருக்கு.
கரெக்ட். இது ஒரு பக்கம் திருப்போராட்டம், இன்னொரு பக்கம் சட்ட போராட்டம்னு ரெண்டு முனைகள்ல நடக்குது.
ஒரு இருமுனை அணுகுமுறை.
ஆமா, ஒரு பக்கம் நீதிமன்றங்கள் மூலமா தங்களோட உரிமைகளை நிலைநாட்ட முயற்சி பண்றாங்க. தவறா நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பங்களை மறுபரிசீலனை செய்ய சொல்றது, பணம் கட்ட தவறியவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கேட்கறதுன்னு அவங்களோட சட்ட போராட்டம் தீவிரமா தொடருது.
ம்.
மறுபக்கம் தெரு போராட்டங்கள் மூலமா அரசாங்கத்துக்கும் பொதுமக்களுக்கும் அழுத்தம் கொடுக்கறாங்க. இது ரொம்பவும் ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு இயக்கம். அவங்க அவ்வளவு சீக்கிரம் சோர்ந்து போல மாதிரியே தெரியல.
சுருக்கமா சொல்லணும்னா E P S ninety five திட்டத்தோட சிக்கலான விதிகள், உச்சநீதிமன்ற தீர்ப்பால கிடைச்ச ஒரு சின்ன நம்பிக்கை, ஆனா அந்த நம்பிக்கையை சிதைக்கிற அதிகாரத்துவ தடைகள்.
ஆமா,
இது எல்லாத்தையும் எதிர்த்து ஓய்வூதியதாரர்கள் நடத்துற ஒரு விடாப்புடியான பன்முக போராட்டம். இதுதான் இப்போதைய நிலைமை. சரிதானே?
கரெக்டா சொன்னீங்க. இந்த திட்டத்துல இல்லாத ஒருத்தர் இது நமக்கு எதுக்கு நினைக்கலாம். ஆனா இது வெறும் ஓய்வூதியதாரர்களோட பிரச்சனை இல்ல.
இது எல்லாருக்குமான பிரச்சனையா?
ஒரு வகையில ஆமா. ஒரு பெரிய அரசாங்க அமைப்பை சாதாரண மக்கள் எப்படி எதிர்கொள்ள வேண்டியிருக்கு, சட்டங்கள் தெளிவா இல்லாததால என்னென்ன பிரச்சனைகள் வருது, தங்களோட உரிமைகள் மறுக்கப்படும் போது மக்கள் ஒண்ணு சேர்ந்தா எவ்வளவு சக்தி வாய்ந்தவங்களா மாற முடியுங்கிறத பத்தின ஒரு பாடம் இது.
ம்.
முக்கியமா ஒரு நாடு அதோட மூத்த குடிமக்களை எப்படி நடத்துது, அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை எப்படி காப்பாத்துதுங்கிற ஆழமான கேள்விகளை இது எழுப்புது.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. சரி, இந்த விவாதத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு இறுதி சிந்தனையை விட்டுட்டு போறேன்.
சொல்லுங்க.
இபிஎஃப்ஓவோட கணக்கீடுகள்ல நிறைய தப்பு இருக்கணும், அவங்க யாருக்குமே கணக்கீட்டு தாள்களை கொடுக்கறது இல்லமோ நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரங்கள் சொல்லுது.
ஆமா, அது ஒரு பெரிய குற்றச்சாட்டு.
இது ஒரு கேள்வியை எழுப்புது. எல்லாமே டிஜிட்டல் டேட்டான்னு சொல்ற இந்த காலத்துல ஒரு பெரிய அரசாங்க அமைப்பால அது சேவை செய்யற மக்களுக்கு ஒரு வெளிப்படையான சரிபார்க்கக்கூடிய நிதி கணக்கு கொடுக்கறது ஏன் இவ்ளோ கஷ்டமா இருக்கு?
ம், நல்ல கேள்வி.
இந்த வெளிப்படைத்தன்மை இல்லாதது அந்த அமைப்புக்கும் அதுக்காக வாழ்க்கை முழுசும் பங்களிச்ச தனிநபர்களுக்கும் இடையிலான அதிகார சமநிலையை பத்தி நமக்கு என்ன சொல்லுது? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.